அரசு பேருந்துகளில் ஏறி நின்று துணிச்சலோடு மக்களை சந்தித்தார்கள்.
Hey, hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
வெறும் முதலமைச்சர் அரசு பேருந்துல போயிட்டாராம், அதுதான் வந்து ஹாட் நியூஸ் ஆமா. உடனே
தேனி மாவட்டம் போடியில் இருந்து மதுரை வரை இயக்கப்படும் பேருந்தின் மேற்கூரை முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. இந்த பேருந்தை இயக்கும் போது மழை பெய்ததால் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பயணிகள் நனைந்தவாறே பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது.
எந்த ஒரு முதலமைச்சராவது மக்கள் அந்த மாதிரி அடிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்க? ஆனா இவர் அதை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து வாயே கூசாம முதலமைச்சர், இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர், இந்த மாதிரி ஆட்சி கிடையவே கிடையாதுன்னு அந்த ஒப்பேத்த இந்த தற்குறி.
எல்லாம் வந்து ஒரு மனுஷன் ரோட் ஷோ 8 முறை வந்து ஒரே ஒரு அரசு பேருந்தில் ஏறி டோட்டல் க்ளோஸ் செய்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். ரோட் ஷோ நடத்துறீங்க, லட்சக்கணக்கு செலவு, போட்டிருக்க துணிக்கே லட்சக்கணக்குல, வர்ற வண்டிக்கு கோடிக்கணக்குல, ஆளை திரட்டிட்டு வர்றதுக்கு லட்சக்கணக்குல.
இது அது இல்ல.
உதயநிதி வராரு கோயம்புத்தூர்.
கவர்மெண்ட் பஸ் ஆட்களை ஏத்தி கூட்டு வந்திருக்காங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எல்லாத்துக்கும் காசு கொடுத்து அரசு பேருந்தை யூஸ் பண்ணிருக்காங்க கூட்டத்துக்கு வேண்டி.
8 ரோட் ஷோ வந்து தளபதி பண்ணது கோவையில் ஒரு ரோட் ஷோ, மதுரையில் ஒரு ரோட் ஷோ, ரெண்டு ரெண்டு தான். மிச்சம் 6 அவர் எதுவும் பண்ணலையே, நமக்கு தெரியாம எப்போ பண்ணாரு அப்படின்னு வேற யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறமா தான் புரியுது, இது சொல்றது பூரா உதயநிதியை சொல்லிட்டு இருக்குது.
அதான்டா நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு அடிச்சு விட்டேன்.
அடிச்சு விட்டியா?
மதிக்கெட்டு திரியும் தற்குறிக்கு மதிவதனின்னு வேற பேர் வச்சிருக்காங்க. அதாவது இந்த சங்கூதர வயசுல சங்கீதா அப்படின்னு வாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து சாவ போற கேள்வி உனக்கு எதுக்கு சங்கீதான மாடல் நேம் அப்படிங்கிற மாதிரி மண்டையில ஒண்ணுமே கிடையாது, அதுக்கு மதிவதனின்னு வேற பேர் வச்சிருக்காங்க. இந்த மூளை இல்லாத தற்குறி மதிவதனி பேசுனதை நீங்களே கேளுங்க. இது வந்து திமுகவோட ஒரு ஸ்பெஷல் உடன்பிறப்பு. எல்லாருக்கும் 200 ரூபா பேமெண்ட்னா இதுக்கு மட்டும் 300 ரூபா பேமெண்ட். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூவுடா கூவு அப்படிங்கிற மாதிரி ஸ்பெஷலாக கூவாங்க இந்த அம்மா.
உங்களுக்கு வேலை தரேன்னு சொல்லக்கூடிய ஆட்சியை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் செய்து கொண்டிருக்கிறார்.
இப்ப பாத்தீங்கன்னாக்கா சில தினங்களுக்கு முன்னாடி இந்த நாசமா போன ஆட்சி வந்து 4 வருஷம் முடிஞ்சிருச்சாமா. அதுக்கு வந்து ஒரு பாராட்டு விழா, அது வந்து இந்த 5வது வருஷம் தொடக்க விழா அப்படின்றதுக்காக ஒரு மேடை போட்டு சேகர் பாபு தான் இந்த வேலையெல்லாம் பண்ணுவார். அவர் வந்து என்ன பண்றாருனாக்கா அந்த தற்கொலை பேச்சாளர்களை, ஆபாச பேச்சாளர்கள்லாம் கூப்பிட்டு வந்து ஒரு மேடையில் பேச வச்சிருக்காப்புல. அந்த மேடையில் தான் இந்த மூளை இல்லாத தற்கொலை மதிவதனி வந்து பேசியிருக்கு. இப்போ இந்த அம்மா பேசின ஒரு ஒரு வார்த்தைக்கும் நம்ம வந்து பதில் சொல்ல போறோம்.
முதலமைச்சர் அந்த பேருந்துல வராரு, அது பஸ்ஸுக்கு பேரே ஸ்டாலின் பஸ். பேரு வச்சது யாருன்னு கேட்டீங்கன்னா
இவனா?
नहीं नहीं,
இவனா இல்ல இவனா?
ஸ்டாலின் பஸ் அப்படின்னு பேர் வச்சது யாரு? யாரு நினைக்கிறீங்க? நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம்.
பெண்கள் தான், வேற யாரும் பேர் வைக்கல.
நான் என்ன சர்க்கஸா கட்டினேன்? எங்க அவன்? யார் அவன்?
பெண்கள் தான் பேர் வச்சிருக்காங்க ஸ்டாலின் பஸ் அப்படின்னு. எதனால தெரியுமா தெரியாதா?
என்னய்யா இது பஸ்ஸுக்கே இவ்வளவு காசு ஆகுதே அப்படின்னு வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னா, கல்யாணம் காது குத்துக்கலாம் அவரே போயிட்டு வந்துடுறாரு. அம்மா நீ வந்தனா எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஆகுமான்னு. இப்ப பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்பா நான் போனேன்னா காசே இல்லப்பா, நீ வீட்டுல உட்காந்துரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
காது குத்து கல்யாணம்னு ஒரு குடும்பத்தோட வெளியில போனோம் அப்படின்னாக்கா பெண்களுக்கு தனியாக கட்டணம் வருதான். அதனால ஆண்கள் சொல்லிடுறாங்களாம், உங்களுக்கு தனியாக கட்டணமாவது நீங்க வீட்டில் இருங்க, நாங்கள் மட்டும் போயிட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னதுனால பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே உணர்ச்சி பொங்கி ரட்சகன் மாதிரி நரம்பெல்லாம் பொடைச்சு நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து என்ன பண்ணியிருக்காருனாக்கா பெண்களுக்கு இலவச பேருந்து அப்படின்னு மாத்திட்டார். சாரி, பொன்முடியோட பாஷையை மறந்துட்டேன். ஸோ ஓசி பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் மாத்தினதால என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ பெண்கள் அப்படியே ஆண்கள் கிட்ட போயிட்டு நீங்க வீட்டில் இருங்க, எங்களுக்கு இலவசம், நாங்கள் போயிட்டு வரோம் அப்படின்னாங்க. டேய், காது குத்து கல்யாணத்துக்கு போனால் ஒரு 50-100 மொய்யாவது வைப்பாங்கடா. அந்த மொய் காசுல 10 ரூபாய்க்கு டிக்கெட் எடுக்க கூடவாடா எங்க மக்களுக்கு வக்கீல் இல்லாம இருக்கு. என்னடா பேசுறீங்க தற்கொலைத்தனமா?
இலவசம் இலவசம் என்ற வார்த்தைகளை ஒழித்து கட்டணமில்லாமல் என்ற வார்த்தையை கொடுத்தவர்.
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
மன்னிச்சுக்கோ, டிக்கெட் கூட எடுக்க வேண்டாம், ஏறி உள்ள வா.
என்னது டிக்கெட் எடுக்க வேணாமா? ஓசியில வரதுக்கு நான் என்ன பிச்சைக்காரியால?
இல்ல என்ன லாஜிக் இது? எனக்கு ஒண்ணுமே புரியல எனக்கு. காது குத்து கல்யாணம்னு போறாங்களாம், அதுல மொய் செய்யறதுல 10 ரூபா வந்து டிக்கெட் எடுக்க மாட்டாங்களாம், குடும்பத்தோட போறது வந்து தடைப்பட்டு போதா, ஏன்னா பஸ்ஸில் டிக்கெட் எடுக்க கூட மக்கள் காசு இல்லாம இருக்காங்களாம். உடனே ஒரு மாத்திட்டு வரோம். இப்ப நிலைமை வேற மாறிடுச்சாம். அப்படியே பெண்கள் சொல்றாங்களா ஆண்கள்கிட்ட, நீங்க வீட்டுல இருங்க நாங்க போயிட்டு வரோன்ட்டு. என்னடா தற்கொலைத்தனமா பேசுறீங்க டேய்.
என்னய்யா இது பஸ்ஸுக்கே இவ்வளவு காசு ஆகுதே அப்படின்னு வீட்டுக்காரர் என்ன பண்றாருன்னா, கல்யாணம் காது குத்துக்கலாம் அவரே போயிட்டு வந்துடுறாரு. அம்மா நீ வந்தனா எக்ஸ்ட்ரா டிக்கெட் ஆகுமான்னு. இப்ப பெண்கள் என்ன சொல்றாங்கன்னா, அப்பா நான் போனேன்னா காசே இல்லப்பா, நீ வீட்டுல உட்காந்துரு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
டுவெல் பி பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
ஏடுறா கையா.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
இந்த தாய் கேள்வி ஏதாவது ஒன்று பண்ணுங்கடா, முடியலடா இந்த தற்கொலை பேச்சுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு. உண்மையிலேயே சொல்றேன், இந்த இலவச பேருந்து அப்படின்னு இவங்க பண்ணதுக்கு பதிலாக கம்முன்னு விட்டுருந்தாலே போதும், எங்க மக்கள் எங்க பெண்கள்லாம் வந்து மதிக்கப்பட்டிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மாணவி பள்ளிக்கூடத்துக்கு ஓடி போய் பஸ் ஏற வேண்டிய ஒரு அவல நிலை வருது. பஸ்ஸில் இந்த பெரிய ஓட்டை, டிரைவர் கண்டக்டர் ரொம்ப கேவலமாக பேசுறது. ஏன் இவங்களெல்லாம் விடுங்க, பொன்முடிய ஓசி பஸ்ஸில் போறீங்க, எப்படி ஓசி பஸ்ஸில் இப்படியெல்லாம் பேசி காட்டுற அளவுக்கு இழிவாக பேசுகிற அளவுக்கு எங்கள் மக்களை வச்சுட்டீங்களே, அந்த கோபம் இருக்குமா? இல்லை 10 ரூபா டிக்கெட்டை ஒரு மிச்சம் பண்ணாருன்னு இருக்குமா? யோசிச்சு பாருங்க நீங்க. ஒரு பஸ், ஒரே ஒரு பஸ்ஸாவது பஸ் ஸ்டாப்ல நிற்குதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு பெண்கள் கூட்டம், இந்த மத்தியான டைம்ல பெண்கள் கூட்டம் இருந்தாலே ஓடி போய் 20 அடி தூரத்தில் நிற்பான். ஏன்னா அவங்க யாரும் நடந்து வந்து ஏற மாட்டாங்கன்னு. நம்ம மக்கள் அதுவும் சரி பரவாயில்ல என்ன பண்ணுறேன்னு ஓடி போய் ஏறுறாங்க.
23C bus இங்க தானே வரும். நான் அந்த பஸ்ஸை பிடிக்கணும். அந்த ஸ்டாப் தானே இது?
ஆமா சார்.
நல்லா தெரியும்ல? Okay, thank you, bye.
என்ன இது பஸ் ஸ்டாப் இதானு கேட்டுட்டு அங்க போய் நிக்கிறான்.
அதானே, ஏன் பஸ் என்ன நிக்காம போறா?
சரியான மென்டலா இருப்பான் போல இருக்கு.
நம்ம நாட்டுல ரெண்டு குழந்தைங்களுக்கு இடையில இடைவெளி விடுறாங்களோ இல்லையோ, ஒரு பஸ்ஸுக்கும் ஸ்டாப்புக்கும் இடையில எப்பவுமே இடைவெளி தான்டா.
இப்போ புரியுதா உங்களுக்கு? நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, மதிக்கெட்டு திரியும் இந்த தற்குறிக்கு மதிவதனின்னு ஒரு பேர் வேற அப்படின்றது கரெக்டாக மேட்ச் ஆகுதா? அடுத்து வேற கேட்குறாங்க பாருங்க, உங்க ஆட்சியிலெல்லாம் முதலமைச்சர் ஏதாவது அரசு பேருந்துல போயிருக்காரா, அதுவும் துணிச்சலோட அப்படின்னு சொல்லிட்டு வேற கேட்குறாங்க இவங்க. எனக்கு புரியல, முதலமைச்சர் அரசு பேருந்துல போறாரு, அதுவும் துணிச்சலோட, என்னது இது?
என் முதல்வர் அரசு பேருந்துகளில் ஏறி நின்று துணிச்சலோடு மக்களை சந்தித்தார்கள்.
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
இல்லை, எனக்கு புரியல. உண்மையிலேயே வந்து சும்மா இருக்காருன்னு சொல்லிட்டு ஆடுக்கு தண்ணி தெளிச்சு கூட்டு வர மாதிரி முதலமைச்சரை கூட்டிட்டு வந்தா இந்த அம்மா வாண்டடா கலாய்ங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. அதாவது ஒரு கவர்மெண்ட் பஸ்ஸில் முதலமைச்சர் போறாரு, இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? நீங்க போய் பாருங்க, பாண்டிச்சேரியோட சீஃப் மினிஸ்டர் அவர் பார்த்தா சைக்கிளில் வந்து டீ குடிச்சிட்டு போறாப்புல. இவர் வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வர்றதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெருமையாக ஒரு பெரிய சாதனையாக பேசி அது ஒரு துணிச்சல் வேணும் மாதிரி பேசி. எதுக்கு துணிச்சல் வேணும்? அவர்னா பாகிஸ்தானில் போய் குண்டு போட்டா வராரு, எதுக்கு அவர் தைரியம் வேணும் துணிச்சல் வேணும் நான் கேட்குறேன். பொதுமக்களோட அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களோட அவர் பயணிக்கிறதுல எதுக்கு ஒரு துணிச்சல் தேவைப்படுது? ஏன் மக்கள் ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு பயப்படுறீங்களா நீங்க?
எங்க போய்கிட்டு இருக்க?
அதை எதுக்கு கேக்குற?
இல்ல, தெரிஞ்சுக்கிட்டா உனக்கும் சேர்த்து டிக்கெட் எடுப்பேன்ல.
எனக்கு ஒன்னும் டிக்கெட் எல்லாம் தேவையில்லை.
துணிச்சலோடு மக்களை சந்தித்தார்கள்.
பொதுமக்களோட அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களோட அவர் பயணிக்கிறதுல எதுக்கு ஒரு துணிச்சல் தேவைப்படுது? ஏன் மக்கள் ஏதாவது பண்ணிடுவாங்களான்னு பயப்படுறீங்களா நீங்க? ஆமா, வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா இவங்க வந்து பண்ணது பூரா மக்களுக்கு கெடுதல் தானே பண்ணியிருக்காங்க. ஊர்பட்ட கடனை வாங்கி விலைவாசி எல்லாம் தள்ள ஏற்றி விட்டாங்க. மின் கட்டணம் மாதம் மாதம்னு மாற்றுவேன்னு சொல்லிட்டு 2 மாதத்துக்கு ஒரு தடவை 12,000 13,000 பில்லு வந்துட்டு கிடக்குது. இப்போ ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றலையா? அப்போ மக்கள் ஏதாவது பண்ணிடுவாங்கன்னு இவங்க பயந்து துணிச்சலாக போனது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த தற்கொலை சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா மக்களை போய் சந்திக்கிறதுக்கே இவங்களுக்கு ஒரு துணிச்சல் தேவைப்படுது. ஏன்னா மக்களுக்கு பண்ணது பூரா கெடுதல், அப்போ இவங்களுக்கு அந்த துணிச்சல் வேணும்னு இவங்க சொன்னது கரெக்ட் தான்.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு.
இப்ப மக்களோட பேருந்துல போறதுக்கே இவருக்கு துணிச்சல் வேணும் அப்படின்னு சொன்ன இந்த தற்குறி மக்கள் ஏதாவது கேள்வி கேட்டா எங்க போவார் இவர்? எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்பார்? ஏன்னா இவருக்கு எந்த கேள்விக்கும் பதில் தெரியாதே. மின் கட்டணம்னு கேட்டாலும் தெரியாது, செந்தில் பாலாஜி கிட்ட கேட்டு சொல்லுவார் இவரு. எந்த கேள்விக்குமே பதில் தெரியாது இவர்கிட்ட. அப்படி ஏதாவது கேள்வி கேட்டா எங்க போயிடுவாங்க? அதை பத்தி தற்குறி மறந்துச்சு பாத்தீங்களா?
மறந்துட்டேன்.
ஆனா பாத்தீங்கன்னா பேசுறதெல்லாம் எந்த முதலமைச்சர் அரசு பேருந்துல போயிருக்காரு, அப்படியே இவர் டெய்லி அரசு பேருந்துல போயிட்டே இருக்காப்புல இவரு.
எங்க போற?
ஏயா, போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குற? அசிங்கமா இல்ல?
இவரே பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஓட்டு கேட்கும் போது மட்டும்தான் அந்த ஆட் ஷூட்டிங் நடிக்கிற மாதிரி பஸ்ஸில் வந்துட்டு போவார். உடனே பார்த்தீங்கன்னா அரசு பேருந்துல முதலமைச்சர், எந்த முதலமைச்சர் வந்திருக்காரு? ஏமா நீங்கள் டிசைன் டிசைனாக யோசிக்கிறீங்க. நீங்கள் எப்படி எப்படிலாம் மக்களை ஏமாற்றலாம், என்னென்னலாம் சொல்லி போன தடவை நீட் ரகசியம்னு சொன்னீங்க, அந்த மாதிரி இந்த தடவை வந்து மக்களோடு முதல்வர்னு சொல்லி இந்த அரசு பேருந்து போடுவீங்க. நீங்கள் வேணா எழுதி வச்சுக்கோங்க. இதுக்கடுத்து முதலமைச்சர் வந்து அரசு பேருந்துல எப்போ வருவார்னாக்கா 2030 வருவார். ஏன்னா 31 எலெக்ஷன் வரும். அதனால 30 வர்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸில் வருவார். அப்பயும் இதே வாடகை வாய்கள், இதே தற்கொலைகள், இதே விஷயத்தை தான் பேசுவாங்க.
அடுத்து நடைபெற இருக்கக்கூடிய 2024 24
24.
26 தேர்தலில்
இப்படி ஒண்ணுமே தெரியாம இருக்காரு, இவருக்கு என்னங்க தொழில்? அரசியல்வாதி தான்.
என்னமோ அவர் வந்து டெய்லி பஸ்லயே போய் டெய்லி மக்களோடய பயணிக்கிற மாதிரி தான் பேசுறது அப்படியே ஃபுல்லா.
சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் அரசு பேருந்தின் சக்கரம் கழன்று செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
என்னண்ணே வண்டிக்கு முன்னால ஒரு டயர் தனியா போகுது? ஆமையா, எவனோ சின்ன பையன் உருட்டி விளையாட்டு இருக்கான் போல இருக்கு.
இதுவே ஒரு விளம்பர மாடல் அரசு அப்படின்னு தளபதி கரெக்டாக தான் சொல்லியிருக்காப்புல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா மக்களை பற்றி எந்த ஒரு கவலையும் கிடையாது. இருக்கானா செத்தானா எவன் என்ன பேசுகிறான் எதை பற்றியுமே கவலையே கிடையாது. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா மக்களோட இவர் பயணிக்கிறாராமா, அதுவும் துணிச்சலோட பயணிக்கிறாராமா. யாருக்கு இந்த துணிச்சல் வேணும்? ஏன் பாகிஸ்தானில் போய் குண்டு போட்டு வர போறாரா துணிச்சல் வர்றதுக்கு? மக்களை சந்திக்கிறதுக்கே இவர் துணிச்சல் வேணும் அப்படின்னாக்கா அப்போ இவர் கேடு கெட்ட ஆட்சி தான் நடத்திருக்காருன்றதை நீங்களே ஒத்துக்கிறீங்களா?
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
இதே ஷூட்டிங் இல்லாமல் நார்மல் டைமில் இவர் பஸ்லலாம் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே பொலார் பொலார்னு அடிச்சிருவார் இவர் எல்லாரையும். அந்த காணொலியில நம்ம பார்த்துருக்கோம்ல. நம்ம ஒரு முதலமைச்சர் ஓட்டு போட்ட மக்களை ட்ரீட் பண்ணுற விதமாக இவர் ட்ரீட் பண்ணுவார். யோசிச்சு பாருங்க. வெறும் அந்த கேமராக்கள் இருக்குது அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கிட்டையும் வாய் கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் அப்படியே பேசாமல் வந்துருவாப்புல. யாருன்னா கேள்வி கேட்டால் ஆக நான் இதோட கிளம்புறேன் அப்படின்னு கிளம்பிடுவார் அவர். ஆனால் இவரா தானா ஏதோ ஒரு இடத்த போய் பார்க்க போகிறோம் அப்படின்னு போகும்போது இந்த கன்னத்தில் அடித்த காட்சிகள்லாம் பார்த்துருக்கோம்ல. எந்த ஒரு முதலமைச்சராவது மக்கள் அந்த மாதிரி அடித்து பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஆனால் இவர் அதை பண்ணியிருக்காரு. இதெல்லாம் வந்து வாயே கூசாமல் முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் இந்த மாதிரி ஆட்சி கிடையவே கிடையாதுன்னு அந்த ஒப்பேத்தம் இந்த தற்குறி. அடுத்து இன்னும் ஒரு டாபிக் வேறு. இந்த டாப்பிக்கை பற்றி பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஆக்சுவலாக. அதாவது இப்போ ரோட் ஷோ நிறைய பேர் பண்ணுறாங்க. அந்த ரோட் ஷோக்கு பார்த்தீங்கன்னா லட்சத்தில் செலவு பண்ணுறாங்க, வாகனத்துக்கே கோடியில் செலவு பண்ணுறாங்க, அப்புறம் கூட்டத்துக்கு வேறு லட்சத்தில் செலவு பண்ணுறாங்க அப்படின்னும் போது லைட்டாக ஒரு டவுட் வந்துச்சு, என்னது இது கூட்டத்துக்கு லட்சத்தில் செலவு பண்ணுறாங்களா, ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு. சரி ஓகே இன்னும் என்னதான் சொல்லு தற்கூரி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாக்கா
ரோட் ஷோ நடத்துறீங்க, லட்சக்கணக்கு செலவு, போட்டிருக்க துணிக்கே லட்சக்கணக்குல, வர்ற வண்டிக்கு கோடிக்கணக்குல, ஆளை திரட்டிட்டு வர்றதுக்கு லட்சக்கணக்குல.
இது அது இல்ல.
யூசிபிடி உதயநிதி வேண்டி கவர்மெண்ட் பஸ்ஸ ஆட்களை ஏத்தி கூட்டு வந்திருக்கிறாங்க.
உதயநிதி வராரு கோயம்புத்தூர். இதெல்லாம் ஒரு பொழப்பா?
எல்லாத்துக்கும் காசு கொடுத்து அரசு பேருந்தை யூஸ் பண்ணிருக்காங்க கூட்டத்துக்கு வேண்டி.
வண்டிக்கு கோடியில் செலவு அப்படின்னும் போது வண்டிக்கு செலவு இருக்குது, கோடியா லட்சமா அதெல்லாம் தெரியாது. சரி ஓகே வண்டிக்கு செலவு இருக்குது, ஓகே பரவாயில்ல. போட்டிருக்க ட்ரெஸ்ஸுக்கு செலவு அப்படின்னாக்கா ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும். அதுக்குன்னு ஆதாம் ஏவல் மாதிரி அம்மனமாக சுத்த முடியுமா? இல்லை இவங்க கட்சியில் இருக்கவங்களாம் நம்ம chief minister, deputy chief minister, இந்த தற்கூரி எல்லாம் வந்து அம்மனமாக சுற்றுவாங்க. எல்லாரும் ட்ரெஸ்ஸுக்கு செலவு பண்ணி தான் ஆவாங்க. வேணும்னா உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா தளபதி போடுற ட்ரெஸ் வந்து லட்சமா கோடியா அப்படின்றத நம்ம முதலமைச்சர்கிட்டே கேட்டுக்கோங்க. ஏன்னா அவர் தான் பார்த்தீங்கன்னா தளபதி போடுற மாதிரியே ட்ரெஸ் போடுறது, அவருக்கு தைக்கிற அதே டைலர் கிட்ட தைக்கிறது அதே ட்ரெஸ் தான் வேணும் அடம் பிடிச்சி சேம் காப்பி அடிக்கிறார்ல. அப்போ அவருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம முதலமைச்சருக்கு எவ்வளோ ஆகுது தளபதி விஜய் போடுற ட்ரெஸ் அப்படின்ட்டு. ஸோ அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும் ஆயிரமா லட்சமா கோடியா அப்படின்றது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கூட்டத்துக்கு வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆள் சேர்க்கறது அப்படின்னும் போது அங்கே தான் எனக்கு பொறி தட்டுச்சு, அங்கே தான் மாட்டுச்சு. கூட்டத்துக்கு லட்சத்தில் செலவு பண்ணி ஆள் சேர்க்குதா? தளபதி விஜய் அவர்கள் வராரு அப்படின்னாலே கூட்டம் ஆளை மோதிட்டு வந்து நிற்குது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மேடையில் வந்து இந்த போஸ் வெங்கட் அப்படின்ற அந்த தற்குறி வந்து பேசிட்டு இருந்தான். நடிகர் வந்தால் கூட்டம் வரத்தான் செய்யும் அப்படின்னு அவனே பேசுறான். இந்த தற்குறி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கூட்டத்துக்கு ஆள் சேர்த்தா லட்சக்கணக்கில் செலவாகுது அப்படின்னு சொல்லுது. எனக்கு ஒரே டவுட், என்னடா இது, அடுத்து என்ன விஷயம் சொல்லுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா,
எல்லாம் வந்து ஒரு மனுஷன் ரோட் ஷோ 8 முறை வந்து ஒரே ஒரு அரசு பேருந்தில் ஏறி டோட்டல் க்ளோஸ் செய்தவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
அவரு 8 ரோட் ஷோ பண்ணி வாங்கின பேரை வந்து ஒரே ஒரு தடவை அரசு பேருந்துல வந்து இவர் தட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. என்னடா இது, என்னமோ லட்சத்தில் செலவு பண்ணி ஆள் சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. 8 ரோட் ஷோ வந்து தளபதி பண்ணது கோவையில் ஒரு ரோட் ஷோ, மதுரையில் ஒரு ரோட் ஷோ, ரெண்டு ரெண்டு தான். மிச்சம் 6 அவர் எதுவும் பண்ணலையே, நமக்கு தெரியாம எப்போ பண்ணாரு அப்படின்னு வர யோசிச்சுட்டு இருக்கோம். அப்புறமா தான் புரியுது, இது சொல்றது பூரா உதயநிதியை சொல்லிட்டு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா கோவையில் ஒரு ரோட் ஷோ, மதுரையில் ஒரு ரோட் ஷோ, அதுக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டில் ஒரு ரோட் ஷோ, அதுக்கப்புறம் சேப்பாக்கம் முட்டு சந்தில் ஒரு 5 ரோட் ஷோ பண்ணாரு. ஆக மொத்தம் 8 ரோட் ஷோ. இந்த 8 ரோட் ஷோ பண்ணி ஒரு கவர் பண்ண இந்த கிரௌடு எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை பஸ்ஸில் போய் நம்ம சிஎம் வாங்கிட்டார் அப்படின்னு சொல்லுது. அப்போ போட்டி யாருக்குள்ள? சிஎம்க்கும் டெபுட்டி சிஎம்க்கும். நம்ம விஜயின் தப்பா நினைச்சோமப்பா நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட் ஷோன்னு சொல்லும்போது கூட எனக்கு சந்தேகம் வரல. ஆனால் லட்சத்தில் செலவு பண்ணி ஆளை சேர்க்குறாங்க அப்படின்னு சொல்லும் போது அங்கே தான் மாட்டிக்கிச்சு.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
ஸோ அப்போ முழுக்க முழுக்க பேச வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம உதயநிதி அவர்களை எப்படி வச்சு கலாச்சோம் அப்படின்னு நமக்கே நல்லா தெரியும். தும்பம் போல தூக்கு மாட்டிக்கிற மாதிரி கலாச்சோம் நம்ம அவர். ஏன்னா ஆட்கள் வரல, காசு கொடுத்து கூட்டிகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு கலாச்சோம். ஸோ அதை விட பயங்கரமான கலாய் வந்து நம்ம சீஃப் மினிஸ்டர் வாங்கினார்ல, விளம்பரம் மாடல் அரசு, அதாவது தேர்தல் ஷூட்டிங் ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கலாச்சோல்ல மக்களோட பயணிக்கிறது எல்லாத்தையும். ஸோ நீ வாங்கின கலாயை விட முதலமைச்சர் தான் அதிகமாக கலாய் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்துது இந்த அம்மா உதயநிதிக்கு. நம்ம தப்பாக நினைச்சிட்டோம் விஜய்னு சொல்லிட்டு, சாரிமா சாரிமா.
அதான்டா நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு அடிச்சு விட்டேன்.
அடிச்சு விட்டியா?
சரி, இது வரைக்கும் பேசினெல்லாம் தற்குறித்தனமாக தான் பேசுச்சு, சரி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா அதோட நிறுத்தாம இன்னும் தற்குறி பேச்சுக்கள் அதிகமாயிட்டே போகுது. இதுவே சொல்லியிருக்கு பாருங்க,
ஏன் அவர் தன்னிகரில்லா முதல்வர் தெரியுமா? அடுத்த கேள்வி கேட்கிறாரு. கட்டணமில்லா பேருந்துன்றதுனால இந்த டிரைவர் கண்டக்டர்லாம் கொஞ்சம் சுயமரியாதை இல்லாம நடத்துறாங்கன்னு அங்கங்க பிரச்சனை வருது இல்ல? ஏதாவது நடத்துனர் உங்களை வேறு விதமாக நடத்துகிறார்களா?
கண்டக்டர் கூட கேவலமா தான் பாக்குறாங்க எங்களை. என்ன டிக்கெட்டா உட்கார தரேன், 3 ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் டிக்கெட்டே கொடுக்குறாங்க.
இந்த திராவிட இயக்கத்துக்கு ஏன் வந்து சுயமரியாதை இயக்கம்னு சொல்றாங்கன்னு உங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? யோசிச்சு பாருங்க நீங்க எதுக்காக அப்படின்ட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பேருந்தில் முதலமைச்சர் போறாரு. அந்த போற முதலமைச்சர் வந்து பக்கத்தில் இருக்க பெண்மணி கிட்ட வந்து நீங்க ரெகுலராக இந்த பஸ்ல தான் வருவீங்களா அப்படின்னு கேட்டால் அது நார்மலான கேள்வி தான், அதில் எந்த ஒரு ஆச்சரியமும் கிடையாது. இந்த மாதிரி வந்து நீ எங்கே வேலை பார்க்குற, உன் வீடு எங்கன்னு கேட்டாலும் நார்மல். ஆனால் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி, நீங்க இலவசமாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடத்துனரோ ஓட்டுநரோ உங்களை வந்து இழிவுபடுத்துறாங்களா அப்படின்னு கேட்டாரு பாருங்க. அங்கே நிற்கிறாருங்க மனுஷன், ஒரு ராயல் சல்யூட்டுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லுது. சரிம்மா நாங்களும் சேர்த்து சல்யூட் அடிச்சிடறோம். இப்போ நடத்துனரோ ஓட்டுநரோ இவ்வளோ இழிவுபடுத்துறாங்களா அப்படின்னு கேட்ட நீ ஏன் பொன்முடி ஓசி பஸ்ன்னு கேட்டதை பத்தி எதுவுமே பேசல?
இங்கிருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்கிருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி பஸ்ல போறீங்க.
வீடியோ கேட்டு என்ன நினைக்கிறேன்னா, எல்லாருமே டிரைவர் கண்டக்டர் எல்லாருமே ஓசி ஓசி ஓசி. இது என்ன இவங்கன்னா ஓசி கொடுக்குறாங்க? ஓசி நாங்கள் எவ்வளோ நாளாக நாங்கள் காசு கொடுத்து போல.
அப்போ இது எல்லாமே பூராவே ஸ்கிரிப்ட். முதலமைச்சர் வந்து இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாருனாக்கா நம்ம மினிஸ்ட்ரியில் இருக்க ஒருத்தரே வந்து பெண்களை ரொம்ப இழிவுபடுத்துறாங்க, ஓசி ஓசி பஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினாரு. இதை மக்கள் கேட்டால் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் பேப்பரில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிச்சிருக்காப்புல. அப்படியே வச்சுட்டு பக்கத்தில் ஆக இந்த ஓட்டுநரும் நடத்துனரும் உங்களை இழிவுபடுத்துகிறார்களா அப்படின்னும் போது பக்கத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஐயா அவங்கெல்லாம் ஒழுங்காக தான் பண்றாங்க இந்த பொன்முடி அப்படின்னும் போது, ஆக நான் கேள்வியை மட்டும்தான் கேட்பேன், பதில் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வெறும் ஸ்கிரிப்ட் பேப்பர் மட்டும் தான் இவர் படிப்பார். இவர் இதை வந்து இங்க ஒப்பேத்திட்டு இருக்கு தற்குறி. இல்ல உண்மைதானே, நீங்களே யோசிச்சு பாருங்க. இவ்வளவு மக்கள் மேல அக்கறை, இவ்வளவு ஒரு சுயமரியாதை இயக்கம்லாம் பேசுற இந்த தற்குறி இவ்வளவு ஓட்டுநர் நடத்துனரும் இழிவுபடுத்துறாங்களான்னு கேட்கிற நீங்க அவங்களெல்லாம் விடுங்க, உங்க மினிஸ்ட்ரியில இருக்க ஒருத்தர் இவ்வளவு கேவலமா பேசுறாங்களே, ஓசி ஓசியில போறீங்க அப்படின்னு இவ்வளவு கேவலமா ஒரு மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி சொல்றாரு. அதை பத்தி ஏன் எதுவுமே கேட்கலன்னு ஏன் எந்த ஒரு வாடகை வாய்களும் கேட்கல?
இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும் இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
நான் உங்ககிட்ட பிச்சை கேட்டேன் இல்ல, நீ எனக்கு பிச்சை போட்ட இல்ல, அப்புறம் என்ன தத்துவம்?
ஸோ இவங்க பேசுறது பூரா தற்குறித்தனம். அதாவது 10 விஷயத்துல ஒரே ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் எடுத்து வந்து அதை வச்சு அப்படியே ஒப்பேத்தி ஒட்டு போட்டு ஒட்டிடுவாங்க. அதுதான் வந்து திராவிட மாடல் அரசு. அட்லீஸ்ட் இதோடையாவது நிறுத்திருக்கலாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு.
அருமை ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, பிரதமர் மோடி அவர்களே, தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிட்ட பாடம் கத்துக்கங்க.
அடுத்து வேற இன்னொரு தற்குறித்தனமா பேசியிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒன்றிய அரசு வந்து தமிழ்நாட்டில் வந்து கத்துக்கிட்டு போங்க. என்னத்தை கத்துக்கங்க? உடனே நீங்க எல்லாம் நினைப்பீங்க ஊழல் பண்றதை பத்தி இவங்க கிட்ட கத்துக்கலாம், ஏன்னா அதுல PhD முடிச்சவங்க இவங்க. ஏன்னா வந்து இந்த IPL எல்லாம் வந்து எப்படி வந்து நல்ல பிளேயர்லாம் ஆக்ஷன்ல எடுப்பாங்களோ அந்த மாதிரி ADMKல இருந்து செந்தில் பாலாஜி ஆக்ஷன்ல எடுத்தவங்க இவங்க, இவங்க கிட்ட வந்து ஊழல் பண்றதை பத்தி கத்துக்கலாம் நீங்க நினைப்பீங்க. அதுதான் இல்ல. உடனே நீங்க என்ன நினைப்பீங்க, அப்பனா வந்து ஆபாசமா பேசுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட கத்துக்கலாம்னு நினைப்பீங்க. அதுவும் கிடையாது. என்ன இதுவும் கிடையாதுன்றீங்க. அப்ப 200 ரூபாய்க்கு ஆள் சேர்க்கறது எப்படி அப்படின்றத பத்தியா, இல்ல தற்குறி பேச்சாளர்களை உருவாக்குறது எப்படின்றத எதை பத்திங்க கத்துக்கிட்டு போறது அப்படின்னு பல கேள்விகள் நீங்க வச்சிருப்பீங்க. இது எதுவுமே கிடையாது. இவங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கல்வி சார்ந்து கத்துக்கணுமா? ஏன்னா வட மாநிலங்கள்ல கல்வி அதாவது பார்த்தீங்கன்னா வெறும் 20% தான் கல்வியோட வளர்ச்சி இருக்கான். இங்க தமிழ்நாட்டில் 50% கல்வியோட வளர்ச்சி. ஸோ எங்ககிட்ட வந்து கத்துக்கிட்டு போங்க அப்படின்றாங்க. பக்கத்து ஸ்டேட்ல ஒருத்தருக்கான 96% கேரளால. அப்ப அவங்ககிட்ட போய் நீங்க முதல்ல கத்துக்கிட்டு வருவீங்களா? நீங்களே சொல்லுங்களேன், வட மாநிலத்தில் வந்து வெறும் 20% தான் கல்வி, நாங்கெல்லாம் அதிகமாக இருக்கோம்டா, எங்கிட்ட வந்து கற்றுக்கடான்ற. அப்போ உன்னை விட அதிகமாக இருக்கவங்ககிட்ட நீ தானே முதல்ல போய் கற்றுக்கணும். போய் நம்ம முதலமைச்சர் முதல்ல அங்கே அனுப்புங்க, டெப்யூட்டி சிஎம் போய் முதல்ல அனுப்புங்க, அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டான அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கல்வித்துறை அமைச்சரை போய் அனுப்புங்க, அவங்கள போய் கேரளா சிஎம் கிட்ட போயிட்டு கற்றுக்கிட்டு வந்து அதுக்கப்புறமா ஒன்றிய அரசு கிட்ட நீங்கள் பேசுங்க.
அருமை ஒன்றிய அரசே, பிஜேபி அரசே, பிரதமர் மோடி அவர்களே, ஒன்றிய அரசை திறம்பட நடத்த வேண்டும் என்று கொஞ்சோண்டு உங்களுக்கு அக்கறை இருந்தா கூட நீங்கள் டெல்லிக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் போய் பாடம் கற்காதீர்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் கிட்ட பாடம் கத்துக்கங்க.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஏன்னா நீங்க வந்து ஒருத்தரை வந்து சுட்டி காட்டி பேசுறீங்க அப்படின்னாக்கா உங்களை விட மேல ஒருத்தர் இருக்கான்ல, அப்ப அதையும் பேசணும்ல. அடுத்து வேற சொல்லுது பாருங்க,
முதல்வர் இவ்வளவு செய்திருக்கிறார், ஆனாலும் இந்த ஆட்சியின் மீது விமர்சனங்கள் வைக்கப்படுகிறதா?
ஆமா வைப்பாங்க.
அவரே சொல்றாரா? Very good, very good, brilliant.
இவ்வளோ செஞ்சும் விமர்சிக்கிறாங்க அப்படின்னாக்கா ஆமாம் விமர்சிப்பாங்க. இவ்வளோ செஞ்சும் வந்து குறை சொல்கிறாங்க அப்படின்னாக்கா ஆமாம் இந்த ஆட்சியை குறை சொல்லுவாங்க. ஏன்னா குறை சொல்கிற மாதிரி ஆட்சி தான் செஞ்சிருக்காங்க, அதனால குறை தான் சொல்லுவாங்க இவங்க. உடனே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் சட்டமன்றத்தில் போய் சொல்கிறாராமா,
முதலமைச்சர் சட்டமன்றத்துக்குள் நின்று சொல்லுகிறார், எங்கள் தலைக்கு மேல் பாம்பு இருக்கிறது, கீழே நரிகள் இருக்கிறது, ஓடி போகலாம் என்றால் அகழி இருக்கிறது, தாண்டி குதிக்கலாம் என்றால் கோட்டை சுவர் இருக்கிறது.
நாங்கள் தொங்கிக்கிட்டு கிடக்கிறோம், எங்கள் மேலே பாம்பு இருக்கு, கீழே நரிகள் இருக்கு, அந்த பக்கம் செவுரு இருக்கு, இந்த பக்கம் ஏதேதோ கிடக்குது, ஆனாலும் இந்த ஆட்சி மலரும் அப்படின்னு சொல்றாராம். என்ன காரணத்தினால சொல்றாரு?
அமைச்சர் பெருமக்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லையா? இல்ல. புதுசு புதுசா கட்சி, நீ யார் வந்தாலும் சரி தமிழ்நாட்டு மக்கள் என் பக்கம் நிற்கின்றார்கள் என்ற உணர்வோடு.
மக்கள் மேல இருக்க நம்பிக்கையில அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தற்குறி சொல்லும். ஆனா சத்தியமா அதுதான் கிடையாது. ஏன் சொல்லுங்க? இந்த ஆட்சியை குறை சொல்றது, விமர்சிக்கிறது எல்லாமே இந்த மக்கள் தான். அப்புறம் எப்படி மக்களே இவங்களுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்க? என்னங்க கதையா இருக்குது? ஸோ மக்களே குறை சொல்லுவாங்களா, மக்களே வந்து இவங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கு. அப்போ இவங்க யாரை நம்பி வந்து நடுவில் தொங்கிட்டு இந்த ஆட்சி மலரும்னு சொல்றாங்க? யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான தற்குறி பேச்சாளர்களை நம்பி, ஏன்னா வந்து இவங்க பண்ற எதையுமே வெளியில சொல்லாம அப்படியே எல்லாத்துக்கும் ஒட்டு போட்டு ஒட்டு போட்டு இவங்களை இது வரைக்கும் காப்பாத்திட்டு வர்றது யாருன்னா இந்த தற்குறி பேச்சாளர்கள். பேருந்து அப்படின்னு பேசுறேன்னா பேருந்துல எவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கீங்க. பஸ்ஸோட கதவு தொங்கி விழுது, பஸ்ஸில் பெரிய ஓட்டை, ஒரு மாணவி ஓடி போய் பஸ் ஏறுது, பஸ் ஸ்டாப்பில் நிற்க மாட்டேங்குது, நடத்துனரும் ஓட்டுநரும் இழிவுபடுத்தி பேசுறாங்க, உங்க அமைச்சர்களே வந்து இழிவுபடுத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி இவ்வளோ குறைகள் இருக்கும்போது அதை எதையுமே பேசாம வெறும் முதலமைச்சர் அரசு பேருந்துல போயிட்டாராம், அதுதான் வந்து ஹாட் நியூஸ். ஆமா உடனே
தேனி மாவட்டம் போடியில் இருந்து மதுரை வரை இயக்கப்படும் பேருந்தின் மேற்கூரை முழுவதுமாக சேதமடைந்துள்ளது. இந்த பேருந்தை இயக்கும் போது மழை பெய்ததால் ஓட்டுநர், நடத்துனர் மற்றும் பயணிகள் நனைந்தவாறே பயணம் செய்யும் அவல நிலை ஏற்பட்டது.
இது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கல. எது செஞ்சாலும் செந்தில் பாலாஜியோட ஊழலாக இருக்கட்டும், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியோட ஆபாச பேச்சுக்களாக இருக்கட்டும், நம்ம சேகர் பாபு வந்து ஒரு வீட்டில் மலத்தை கொண்டு போய் கொட்டுறதுக்கு ஆள் சேர்க்கறதா இருக்கட்டும், அதெல்லாம் எதை பற்றி எது செஞ்சாலும் சரி அதெல்லாம் வெளியிலேயே கொண்டு வராமல் நம்ம லிப்ஸ்டிக் பிரியாவோட ப்ளீச்சிங் பவுடர் ஊழலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி இதெல்லாம் வெளியிலேயே சொல்லாமல் 10 ரூபாவை திருடி 1 ரூபாவை செஞ்சோம்ல அதை மட்டும் சொல்லி அப்படியே ஒட்டு போட்டு ஒட்டுங்க போதும், தங்கப்ப தக்கம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, தங்கப்பதக்கம்லாம் கிடையாது, தங்கப்ப தக்கம் அப்படி சொல்லி ஒப்பேத்துறது தற்கூரி பேச்சாளர்கள். ஸோ இந்த திமுக ஆட்சி நடக்கிறதே இந்த தற்கூரி பேச்சாளர்களை நம்பி மட்டும் தானே தவிர மக்களை நம்பி கிடையாது. ஏன்னா மக்கள் தான் காரி துப்பிட்டு இருக்காங்க, எங்களுக்கு மாற்றம் வேணும், தேவையில்லாத விஷயம் விட்டுருக்காங்க, அவங்க காலில் கூட வேணுன்றாங்களே. ஆனால் இவங்களை வச்சு அப்படியே வந்து ஒரு பாலிடிக்ஸ், ஒரு அரசியல், ஒரு விளம்பரம், இதுவும் ஒரு விளம்பரம் தான், ஆட் ஷூட்டிங் தான், வேற ஒன்றுமே கிடையாது. பயங்கரமான ஆட்சி போயிட்டு இருக்கு, சூப்பராக பண்ணிட்டு இருக்கிறோம், நாங்கள் வந்து கல்வியில் பயங்கரமாக சிறந்து விளங்கிட்டு இருக்கோம், ஊழலை பற்றியெல்லாம் எங்களுக்கு எதுவும் ஊழலுக்கு ஸ்பெல்லிங் கூட தெரியாதுன்னு சொல்லிட்டு இந்த தற்கூரி பேச்சாளர்கள் வந்து நம்மகிட்ட ஒப்பேத்துறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. ஆக மக்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா வந்து இந்த 4 வருஷம் இவரோட ஆட்சி பயணம் முடிஞ்சது இல்லையா? இந்த 4 வருஷத்துல எத்தனை தடவை அரசு பேருந்துல வந்தாரு, இப்போ ஏன் வரணும், இப்போ எதுக்காக வந்து மக்களோட மக்களா இருக்கிற மாதிரி ஒரு சீன் போடணும்? யோசிச்சு பாருங்க. வந்ததுக்கு அப்புறம் வந்து கேள்வி கேட்கறாரா வந்து அங்க இருக்க பெண்கள் கிட்டலாம், உங்களை ஓட்டுநரும் நடத்துனரும் வந்து இழிவுபடுத்துறாங்களான்னு. அவங்கெல்லாம் இழிவுபடுத்தலையா, போய் உங்க பொன்முடி தான் இழிவுபடுத்துறாரு, அவர்கிட்ட கேட்க தைரியம் இருக்கான்னு கேட்டால் மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சு பாரு இவரு. நல்லா யோசிச்சு பாருங்க.
எல்லாமே வந்து மக்கள் இருக்கோமா செத்தோமான்னு எதை பற்றியுமே உங்களுக்கு கவலை கிடையாது. இவங்களுக்கு தேவை ஓட்டு. மக்களை வந்து ஓட்டு போடுற மிஷினாக மட்டும்தான் பார்க்குறாங்க. இதை மக்கள் நினைவுபடுத்திக்கணும். ஆக 2026 இந்த கேடுகட்ட ஆட்சிக்கும் சரி, தற்கூரி பேச்சாளர்களுக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஒரு நல்ல முடிவை கட்டிடுவோம் மக்கள் நம்ம.
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நான் எனக்கு உஜாரு, வாங்காசு உஜாரு.